அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இது முக்கியமான பதிவு. இது பதிவு எதுக்கு போடுறேன் என்ன அப்படின்றது போக போக தெரியும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பாருங்கள், நல்லாயிருக்கு இந்த பதிவு. எல்லாருக்கும் ஒரு பலன் கொடுக்கும். அனைவரும் வந்து ஐயா கருட தரிசனத்தை பற்றி சொல்லுங்க ஐயா, கருடன் கருடன் மேலே பறக்குது இல்லையா, அந்த கருட தரிசனத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கருட தரிசனம் அப்படின்னா, ஐயா நான் கோயிலுக்கு போகும்போது, இல்லை வழியில் பெருமாள் கோயிலுக்கு போகும்போது, இல்லை சிவன் கோயிலுக்கு போகும்போது இந்த இடத்துலலாம் கருடன் ஒரு சில இடத்துல நான் பார்க்குறேங்க ஐயா தெரியல அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு பழமொழி உண்டு. என்னன்னா பழமொழி வந்து பார்த்திங்கன்னா, விமான தரிசனம் விமான தரிசனம் பார்த்து விட்டால் ஆயிரம் தான் ஆண்டவனை பார்த்தாலும் கருடனை பார்க்கறதுக்கு ஒரு தரிசனம் கொடுக்கும். விமான தரிசனம் என்ன? கோபுர தரிசனம். கோபுர கலசங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த கலசத்தை தரிசனம் பண்ணால் கோடி புண்ணியன்னுவாங்க. கோபுர தரிசனம் பார்த்தா கோடி புண்ணியன்னுவாங்க. அதே மாதிரி கருட தரிசனம் பண்ணால் பயங்கரமான ஒரு புண்ணியம். அந்த கருட தரிசனம் யார் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு அமைப்பு இருக்கணும், அவங்களுடைய விதி பயன், அவங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் இருக்கணும், தெய்வ அனுகிரகம் இருக்கணும். தெய்வம் தெய்வ அனுகிரகம் இருக்கிறவங்களுக்கு கருட தரிசனம் கிடைக்கும். அந்த கருட தரிசனம் எப்படின்னா, பாம்பு பாம்பு ஒரு பாம்பு இருக்குதுன்னா பாம்பே பார்த்தா படையே நடுங்கும். மனிதர்கள்லாம் போய் பார்த்தாங்கன்னா பாம்பு கண்டால் படையே நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாம்பையே கருடானுடைய நிழல் விழுந்தால் பாம்பு இறந்துடுன்னு சொல்லுவாங்க. சித்தர்கள் சொன்ன வாக்கு இதெல்லாம். என்னது? பாம்பு கருடானுடைய நிழல் பாம்பின் மீது பட்டால் பாம்புடைய இது வந்து இறந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க சித்தர்களுடையது. அது சித்தர்களுடைய புத்தகத்தில் உள்ளது. சரி, இதில் ஞாயிற்றுக்கிழமை கருடனை தரிசித்தால் என்ன பலன் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை தரிசனம் கண்டால் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவம் விலகும். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தரிசனம் கண்டால் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள், முன்னோர்கள் செய்த பாவம், இப்போ செய்த பாவம் எல்லாமே கருட தரிசனம் கண்டால் பாவம் விலகும். திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை தரிசனம் கண்டால் நல்ல அனுகூலம் கிடைக்கும். திங்கக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கருட தரிசனம் பண்ணால் நல்ல அனுகூலம், நல்ல ஞானம், நல்ல சிந்தனை எல்லாம் இருக்கும். அதே மாதிரி புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் தரிசனம் கண்டால் பகைவர் வென்று வெற்றி உண்டாகும். பகைவரெல்லாம் வெல்லலாம்.
புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் கருட தரிசனம் வானத்தில் வானத்தில் பறக்கும்போது பர கருடானுடைய தரிசனம் கண்டால், கோயிலுக்கு போகும்போது பார்த்தாலும் சரி, வழியில் எங்கேயாவது ஒரு இடத்துல கருடானை சுற்றிட்டு இருக்கும்போது அந்த கருடானை தரிசனம் பண்ணி சாமி கையெடுத்து நல்லா கும்பிட்டிங்கன்னா புதன்கிழமை வியாழக்கிழமை தரிசனம் கண்டால் பகைவரெல்லாம் வெல்லலாம். பகைவர் உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்களோ அவங்கெல்லாம். சரி, அதே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை தரிசனம் கண்டால் ஆயுள் விருத்தியாகும். என்ன விருத்தியாகும்? ஆயுள் விருத்தியாகும். இவ்வாறு தொடர்ந்து கருட தரிசனம் பார்த்து வந்தால் நீடித்த பரிபூரண ஆயுளுடன் வாழ்வார்கள். நீடித்த ஆயுளுடன் பரிபூரணமாக வாழ்வார்கள். இப்போ பெரிய பெரிய சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் சித்தர்கள்லாம் ஜீவசமாதி அடைவாங்க. இந்த ஜீவசமாதிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜீவசமாதி அடையிறதுக்கு முன்னாடி அவங்க மண்ணுக்குள்ளே போவாங்கல்ல, முத்தி அடைஞ்சிடுறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா கருடம் ஒரு வட்டம் இடும், மேலே பூரா கருடம் வட்டம் இடும். அந்த கருடானுடைய தரிசனம் கண்டு அந்த கருடான் தரிசனம் வந்து அவ்வளோ சிறப்பு. இதுதான் கருட தரிசனம் அப்படின்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை இருந்து சனிக்கிழமை வரலையும் கருடன் தரிசனம் கண்டால் இவ்வளோ பலன்கள் உண்டுன்னு சொல்லிட்டு கருட தரிசனம். ஓம் கருட தரிசனமே போற்றி.